நினச்சிட்டு இருந்தேன்னா, வெறுமனே கோவில் போயிட்டு வந்தால் நமக்கு எல்லாமே கிடச்சிடும். ஸோ வார்த்தை வந்து பெருசு இல்லை, நம்ம டெய்லி கோவிலுக்கு போகிறோம், கம்யூனியன் வாங்குறோம் அப்படின்னு. ஆனால் இங்கே வந்த பிறகு தான் ஒரு வார்த்தையை வச்சு தான் எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் புரிஞ்சுது. முதல்ல ஒரு விஷயம் அதுதான் எல்லாமே அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்பப்போ எனக்கு வந்து வார்த்தை வந்துட்டே இருக்கும். எனக்கு எனக்கு வந்து இது வந்து உனக்கு நான் செய்வேன், அதை செய்வேன், என்ன இவர் எப்போ மாதிரி சொல்லிகிட்டே இருக்காரு இவர், ஆனால் ஒன்றுமே பண்ண மாட்டாரு அப்படின்னு. ஆனால் எனக்கு ஏற்ற வேலையில் எல்லாமே நடந்திருக்கு. ஆனால் அதை ஃபாலோ பண்ணாமல் தான் இருந்திருக்குன்னு தான் எனக்கு தெரிஞ்சது. நம்ம கரெக்டாக ஒரு ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணால் அது நடக்க வேண்டியது கரெக்டாக நடக்கும் அந்த இடத்துல. அது நம்ம ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது அது தப்பாக இருக்குது. இப்போ அங்கே சர்ச்சுக்கு நம்ம போனோம். அப்போ வரும்போது கூட நான் எப்பவுமே ஜீசஸ் கிட்ட ஒரு விளையாட்டுருவேன், என்ன நம்பு நம்புன்றாங்க இவங்க, எப்பவுமே நம்பிட்டு தான் இருக்கும், நம்ம எதுவுமே பண்ண மாட்டாங்க. நான் ஒரு நம்பரை நினச்சிக்கிட்டேன். அந்த நம்பரை நினச்சிட்டு சரி நம்ம போகிறோம், ஒரு வண்டி வரும், அந்த வண்டி வரத்துக்குள்ளே நமக்கு இது நடக்குமா அப்படின்னு பாப்பா அப்படி சும்மா ஒரு டெஸ்ட். கேட்டு வரை கேட்டை க்ளோஸ் பண்ண போகிறேன், ஹாரன் பாம்பு பண்ணி அந்த நம்பர் வருது. என்னால் நம்பவே முடியல. நான் அப்போ வரும்போது தான் வந்து உட்காந்து ப்ரே பண்ணிட்டு வந்தேன் நான். இப்போ கூட பாருங்க கை உதிருது எனக்கு, ஏன்னா சொல்லி இல்லை எனக்கு. பட் இது என்னவோ நான் உங்ககிட்ட ரிவீல் பண்ணணும்னு எனக்கு தெரிஞ்சது. Thank you uncle, இந்த டைமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you, glory to God.
வேற யாரும்? எல்லாம் யூத் வாங்க, ஃபைனல் டான்ஸ் வாங்க. உங்க ஹாப்பினஸ் என்னாச்சு? புரியல. கெவின் பிரதர் எதுவும் பேசலையா? கலெக்ட் பண்ணிடு. இந்த வெனீஷ், தயவுசெய்து சேர்ஸ் எல்லாம் அப்படியே ஒன்னொன்னா அடுக்கி ஓரமா வச்சுட சொன்னாங்க சிஸ்டர். அது மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிடுங்க. வெனீஷ், இந்த பேப்பர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிடுங்க.
பாட்டா? பாட்டு.
குரூப் போட்டோ வேண்டாம்.
இல்ல, டான்ஸ், குத்து, குதூகலம். மடக்கியாச்சா? சரி, எல்லாம் ஓபன் பண்ணி கொடுத்துருங்க. ஓபன் பண்ணி. ஐயோ. இது பாட்டு போடுறீங்களா? நம்ம பாடணுமா? போட்டுறீங்களா பிரதர்? குதூகலம் குதூக இயேசுவின் சன்னிதானத்தில் குதூகலம் கொண்டாட்டமே. இயேசுவின் சன்னிதானத்தில் ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பரின் திருப்பாதத்தில். ஆடுங்க, ஆடணும். ஆண்டவருக்கு முன்னாடி வெக்கமே படக்கூடாது. நாங்கெல்லாம் ஆடலையா? சும்மா எங்களுக்கு தெரிஞ்சது. ஆடுங்க, சூப்பர். யாரெல்லாம் ஆடுறீங்களோ அவங்களுக்கு டபுள் பிளெஸிங். வாங்க, பாட்டு பாட, பாட்டு பாடு. ஆ,
மைக்கு இல்ல.
ரெண்டு பேர்.
ஆ சரி, ஓகே.
பார்த்தேன்.
பாடிடலாம் எல்லாரும்.
பாடிட்டு ஆடணும்.
Thank you so much.
ஓகே, எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாரும் ஃப்ரண்ட்ல வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க, பாய்ஸ் வாங்க வாங்க. எஸ், எல்லாரும் ஆடணும். Okay, three two one start. குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். ஏ குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். எல்லாம் பாரு, கை கை எல்லாரும் தட்டு, கை தட்டுங்க. எஸ். தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால். பாவமெல்லாம் தீர்ந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். ஓ குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். தேவாதி எல்லாரும் ஓகே. சரி, அப்படியே இங்க பாருங்க கேர்ள்ஸ், அப்படியே ரவுண்ட் போட்டு சும்மா கை தட்டுங்க. அப்படியே சர்க்கிள் மாதிரி பண்ணி கை தட்டுங்க. எஸ், ஓகே
தாவீதை போல நடந்தார்.
ஓகே. தாவீதை போல கர்த்தாவை ஸ்தோத்தரிப்பேன். தாவீதை போல நடனமாடி கர்த்தாவை ஸ்தோத்தரிப்பேன். ஓகே, எல்லாரும் இங்க.
எனக்கு ரொம்ப hello, praise the Lord, praise the Lord. கவனி, நீங்க எவ்வளவு தூரம் நற்செய்தியெல்லாம் கேட்டீங்க? மைக்கு கவனி. Hello, praise the Lord. இப்ப நீங்க டான்ஸ் ஆடுறப்ப ஆண்டவர் அங்க இருந்து அபிஷேகம் ஊத்துவாரு. Brother, dance dance come.
நீங்க அதை பாருங்க, நான் இதை எடுத்துடுறேன்.
தாவீது கொஞ்சம் பாஸ் பண்ண எது பாட்டு என்ன பாட்டு நல்லா பாட ஆடுவாங்க பசங்க?
ஆ.
கிருப கிருபையா, கிருப கிருபைன்னு ஒரு பாட்டம்.
சாங் இருக்குல்ல, அது ஃபேமஸ், அது போடலாம்ல. மைக்
வால்யூம் ஏத்துங்க. இந்த பாட்டு சூப்பரா வரும்னு நினைக்கிறேன். அந்த மைக் அது ஒர்க் ஆகுமா? ஸ்பீக்கர் ஒர்க் ஆகல.
இல்ல இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறனே. ஏன் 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 போராட்டங்கள் முடியல, பாடுகளோ தீரல, ஆனாலும் இருக்கிறனே. ஏன் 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 இன்னும் நாள் இல்ல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறனே. ஏன் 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 போராட்டங்கள் முடியல, பாடுகளோ தீரல, ஆனாலும் இருக்கிறனே. ஏன் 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 ஏன்
One, two, three, four.
கிருபை, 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 எல்லாம் கிருபை, கிருபை.
Sound.
உயரல, பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறனே. ஏன் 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 இருக்கிறேன் போலாம் ஆகாமலே இருக்கிறேன், ஆனாலும் இருக்கிறேனே. ஏன் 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 படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, வாழ்கிறனே. ஏன் ஏன் போலாம் ஆகாமலே இருக்கிறேன். ஏன் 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 கிருபை, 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 கிருபை. எல்லாம் கிருபை. கிருபை, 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 கிருபை. எல்லாம் கிருபை, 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 கிருபை. நடக்குது, அதிசயங்கள் நடக்குது, வியாதியெல்லாம் மறைந்தது. ஏன் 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 பாவமெல்லாம் மறைந்தது, சாபமெல்லாம் உடைந்தது, பரிசுத்தமாய் மாறினது. ஏன் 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 அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது, வியாதியெல்லாம் மறைந்தது. ஏன் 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 பாவமெல்லாம் மறைந்தது, சாபமெல்லாம் உடைந்தது, பரிசுத்தமாய் மாறினது. ஏன் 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 கிருபை, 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 எல்லாம் கிருபை, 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 கிருபை. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் காலம் இல்ல, எல்லாம் கிருபை. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் காலம் இல்ல, எல்லாம் கிருபை, கிருபை. எல்லாம் கிருபை, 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 கிருபை. கிருபை, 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 கிருபை. எல்லாம் கிருபை, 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 கிருபை.
என்ன பாட்டு?
குதூகலம் கொண்டாட்டம்.
ஆடுற மாதிரி என்ன பாட்டு இருக்கு?
குதூகலம் கொண்டாட்டம்.
பிரீமியம் தானே இது?
ஆமா, எந்த எந்த இது அவரு தான் நினைக்கிறேன், எந்த கிடையாது.
குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பரின் திருப்பாதத்தில், ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பரின் திருப்பாதத்தில், ஓ குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில். பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில், ஆனந்தமே அன்பரின் திருப்பாதத்தில், ஓ குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவாலயம் நாமே. தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவாலயம் நாமே. ஆவியான தேவன் அச்சாரம் அதிசயம் அதிசயமே. ஆவியான தேவன் அச்சாரமானா அதிசயம் அதிசயமே. ஓ கலம் இயேசுவின் சன்னிதானத்தில் ஆனந்தமே. என் கல்வாரி திருப்பாதத்தில் குதூகல கொண்டாட்டமே. என் இயேசுவின் சன்னிதானத்தில். இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேலே வெற்றி தந்தா. வல்லவர் என் இயேசு வாழ வைக்கும் தேவன் வெற்றி மேலே வெற்றி தந்தா. மனமாய் கூடி ஓசானா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். வாங்க, ஒரு மனமாய் கூடி ஓசானா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில் ஆனந்தம் ஆனந்தமே. அன்பரின் திருப்பாதத்தில் குதூகல கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில்.
नाचूंगा गाऊंगा पगलों के समा, होश में ना रहूंगा, मेरा राजा है मामा। नाचूंगा गाऊंगा पगलों के समा, होश में ना रहूंगा, मेरा राजा है मामा। छूंगा होके अपना स्वामी।
ஆ வருவான். போடுறான் போடுறான் போடுறான்.
हर दर्द का इलाज तू, हर उम्मीद का आशा तू, अंधेरों में उजाला तू, हर सवाल का जवाब तू।
அடடா வெளிச்சம் வந்து இருட்ட அது அப்புறம் போடுங்க.
தமிழ் பாலாக்காமன் தலையர் பாலாக்காமன் தலையர். ஆ
அதான் அது போடு, அது போடு.
அதான்
அதை போடுங்க, அது சூப்பரா இருக்கும். ஆ.
ஓட்டிடலாம்.
நீளம் ஹீரோ வந்தாச்சே.
சும்மா போட்டு விடுங்க, ஆடுவாங்க.
Fifteen percent extra கொண்டு.
Praise Lord. எல்லாரும் குரூப் போட்டோ எடுக்கலாமா? ஓகே, ஒரு குரூப் போட்டோ எடுக்கலாமா? எங்க நின்னா எல்லாம் கவர் ஆக முடியும்? ஸ்டேஜ்ல எல்லாம் கவர் ஆகுமா? எல்லாம் ஸ்டேஜுக்கு போங்க பார்க்கலாம். வாங்க வாங்க. வெளியிலையா? கீழே வெளியில போயிடலாமா? அந்த கிராஸ் முன்னால கீழே போயிடலாமா? கிராஸ் முன்னால எடுக்கலாம். எஸ் எஸ், முடிச்சுட்டு அப்படியே லஞ்ச் பண்ணலாம் வாங்க. கீழே அந்த கிராஸ் முன்னால என்ட்ரன்ஸ்ல இருக்குது.